சூரத்து தலாக்குடைய ரொம்ப முக்கியமான ஒரு படிப்பினையை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது பேரண்ட்ஹுட் என்று சொல்லுவாங்க, பெற்றோருடைய முக்கிய பொறுப்பு. அது முக்கியமாக இந்த நவீன காலத்தில் எந்த அளவுக்கு பெற்றோர்கள் வந்து இந்த பொறுப்பை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதற்கான கைடன்ஸ் எல்லாமே சூரத்து தலாக்கில் நமக்கு அதிகமாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நினைவூட்டுறான். ஸோ சூரத் தலாக் என்பது வெறும் விவாகரத்துடைய விதிகளை மட்டும் சொல்லிட்டு போகிற சூறா இல்லைங்க. பலர் அப்படி தான் அதை பார்க்குறாங்க. இந்த சூறாவுடைய அடிப்படை செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய நான்கு விஷயங்கள்: குடும்பத்தை பாதுகாப்பது, குழந்தைகளை பாதுகாப்பது, பொறுப்பு, நீதி, கருணை இதையெல்லாம் பேணி நடப்பது, உணர்ச்சி அடக்கமும் ஒழுக்கமும் எப்படி பேணுவது என்று, எமோஷ்னல் அபியூஸை எப்படி வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விவாகரத்தை அனுமதித்தாலும் அது வந்து அது ஒரு டிக்னிஃபைடாக இருக்கணும்னு என்று சொல்கிறான். அதில் வந்து குரூயல்ட்டி இருக்கக்கூடாது, ஈகோ இருக்கக்கூடாது, பழி வாங்குதல் இருக்கக்கூடாது என்று நினைவூட்டுறான். ஆனால் பலரும் அந்த சட்டங்களை மட்டும்தான் பேணுறாங்களே தவிர அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த வார்னிங்கை, அந்த எல்லைகளை பேணி பாதுகாப்பது கிடையாது. ஸோ ஒரு பொறுப்புடன் கூடிய ஒரு அனுமதியை தான் அல்லாஹ் கொடுக்குறான் விவாகரத்துடைய விஷயத்தில். அல்லாஹ் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அல்லாஹ்வை பயப்படுங்கள், தக்வாவோடு இருங்கள், ஒருவருக்கு ஒருவர் தீங்கு செய்யாதீங்க, வரம்பு மீறாதீங்க, மனைவியை வீட்டிலேருந்து துரத்தி அனுப்பாதீங்க, குழந்தைகளை ஆயுதமாக பயன்படுத்தாதீங்க, முக்கியமானது நிதி உரிமையை மறுக்காதீங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அப்பா கிட்டே புள்ளையை காட்ட மாட்டாங்க, ஒரு ஆயுதம் போல் பயன்படுத்துவாங்க இல்லைங்களா? மிகப்பெரிய தவறான விஷயம். மாடர்ன் டிவோர்ஸில் நிறைய நடக்குது. ஸோ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, திருமணம் என்பது மிக பலமான ஒரு ஒப்பந்தம். விவாகரத்தும் கௌரவமாக நடக்க வேண்டும். அந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் போது அதற்கு ஒரு கருணையும் ஒரு கௌரவமும் இருக்கணும். அகங்காரம் கொண்டு அலையிறது, பழி வாங்குறது, உணர்ச்சி வன்முறை பண்ணுவது, இதெல்லாம் ஹராம். ஸோ பெற்றோருடைய முக்கிய பொறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக டிவோர்ஸில் அதிகமாக பாதிக்கப்படுறது, காயப்படுறது யாருன்னா குழந்தைகள் தாங்க, அந்த ஆண் பெண்ணை விட. ஏனென்றால் பார்த்தீங்கன்னா இஸ்லாம் சொல்லக்கூடியது என்ன, முக்கியமாக ஃபஸ்ட்டு தந்தையுடைய பொறுப்பை பற்றி சொல்லுது. குழந்தைக்கு முழு நிதி உதவி அந்த பொறுப்பை அவங்க ஏற்றுக்கணும். படிப்பு, உணவு, ஆடை அனைத்தையும் பொறுப்பேற்கணும். கோபத்தால் அல்லது ஒரு பழி வாங்கணும்னு நினச்சி பணத்தை, அந்த ஃபண்டை வந்து நிறுத்திவிடக்கூடாது. அதே நேரத்தில் தாயுடைய பொறுப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குழந்தையுடைய மனசில் தந்தையை வெறுக்க செய்யக்கூடாது. உங்கள் அப்பா இப்படி, உங்கள் அப்பா இப்படின்னு சொல்லிலாம் சொல்லக்கூடாது. நிறைய தா தாய்மார்கள் தவறு செய்கிறாங்க. குழந்தையை வந்து உணர்ச்சிக்கான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. குழந்தைக்கு அப்பாவுடைய உரிமையும் அன்பையும் மறுக்கக்கூடாது. ஸோ குழந்தைகள் சொத்து மட்டும் அல்லங்க, மாறாக அல்லாஹ்வுடைய அமானத், மறுமையில் அதை பற்றி கேள்வி கேட்பான். இன்றைய நவீன சமுதாயத்தில் நீங்கள் பார்க்கலாம், கோர்ட் கஸ்டடி நடக்கக்கூடிய போர்கள், பிரச்சனைகள் எவ்வளவு பெற்றோர்கள் கோர்ட்டில் ஒருவரை ஒருவர் விமர்சிக்கொண்டு ஒருவரை ஒருவர் கிட்டத்தட்ட அழிக்க முயற்சிக்கிறாங்க. குழந்தைகளுடைய பதட்டம், மன அழுத்தம், கோபம், வெறுப்பு இதெல்லாம் கற்றுக்கிறாங்க இந்த டிவோர்ஸ் நடந்து முடியறதுக்குள்ள. அதன் பிறகு இருக்கக்கூடிய எஃபெக்ட்ஸை நம்ம சொல்லவே வேண்டாம். ஸோ விவாகரத்து நடந்தாலும் மனித நேயமும் மரியாதையும் அதில் இருக்கணும். ஜாஹிலியா காலத்தில் போல் நடந்து கொள்ளக்கூடாது. எப்படி ஜாஹிலியா காலத்தில் அவங்க வந்து சரியாக பொறுப்புகளை பேணி பாதுகாக்கலையோ. ஸோ குழந்தையை வந்து ரெண்டாவது பழி வாங்கக்கூடிய ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. சில தந்தைகள் வந்து கோபத்தால் பணத்தை நிறுத்துவாங்க. சில தாய்கள் குழந்தையோட மனசில் என்ன செய்வாங்க, நஞ்சை வளர்ப்பாங்க. அப்பா மோசமானவர் என்று சொல்லி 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 வளர்ப்பாங்க. சிலர் சந்திக்க விடாமல் தடுப்பாங்க. இது குழந்தைகளுக்கு பெரிய அநீதியையும் எதிர்கால நாசமும் ஏற்படுத்துவது ஒரு பொறுப்பற்ற பேரண்ட்டுடைய. மேலும் நவீன காலத்தில் மொபைல் பிஸி கலாச்சாரம் பார்க்கலாம். அது என்ன மொபைல் பிஸி கலாச்சாரமா? பெற்றோர்கள் வந்து கைபேசியிலும் அலுவலகத்திலும் மூழ்கிற மூழ்கிறாங்க. குழந்தை என்ன ஆகுது, இணையதளத்தாலும் சமூக ஊடகத்தாலும் வளர்றாங்க. இங்கே அன்பு பரிமாறப்படுதல் இது போன்ற விஷயங்கள் பற்றாக்குறையாக மாறுது. ஆனால் குரான் கற்றுத்தருவது என்ன? பெற்றோர் குழந்தையின் முன்னிலையில் இருக்கணும். உடல், உணவு, செலவு மட்டும் பார்ப்பதல்ல, அவங்களுடைய உணர்ச்சிகளுக்கான பாதுகாப்பை கொடுக்க வேண்டும், அன்பை காட்ட வேண்டும், கருணையை காட்ட வேண்டும். குழந்தையுடைய மனநலம் மற்றும் குழந்தையுடைய வளர்ச்சியில் அவங்க மிகப்பெரிய பங்காற்ற வேண்டும். ஸோ பெற்றோர்களை பொறுத்த மாட்டில் அவங்களுக்கு விவாகரத்து மிகப்பெரிய ஒரு வலி தான், இல்லாமல் இல்லை. ஆனால் குழந்தைக்கு அவனுடைய முழு உலகமும் உடைந்து சுக்குநூறு ஆவது போல் மௌனமாகவே அவன் வந்து என்ன செய்வான், அதிகமாக டிப்ரெஷனில் போவான், காயப்படுவான். அவங்களுடைய ஃபேஸ்லேயே அவங்க தெ நமக்கு தெரியும். விவாகரத்து மூலியமாக ஒரு குடும்பம் உடைந்தாலும் குழந்தையுடைய மனதை நாம் உடைக்கக்கூடாது. இன்றைய கலாச்சாரம் போதிப்பது என்ன? சேமிச்சுலாம் வைக்க தேவையில்ல, எனக்கு என் சுதந்திரம், வேண்டாம்னா பிரிஞ்சிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பது போல். குரான் போதிப்பது என்ன? பொறுப்பாக இருங்க, மரியாதையாக இருங்க, கண்ணியமாக வாழுங்க, குடும்பத்தில் ஒழுக்கத்தை பேணுங்க. ஏனென்றால் ஒரு குடும்பம் சரியாக இல்லைன்னா அந்த சமுதாயம் சீரழிந்து விடும். பெற்றோர் சரியாக இல்லை என்றால் அந்த குடும்பத்துலேருந்து நிறைய கிரிமினல்ஸ் உருவாங்க ஃப்யூச்சரில், சொசைட்டியில். எந்த வீட்டில் பெற்றோர்கள் சரியாக இருக்கிறாங்கோ அந்த பிள்ளை ஒரு நல்ல பிள்ளையாக வளரும், கிரிமினலாக வளராது. ஸோ திருமணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, அமானத் அல்லாஹ் கொடுத்தது. ஆனால் நவீன உலகத்தில் திருமணம் என்பது ஒரு தற்காலிக ஒப்பந்தமாக, அதுவும் லிவிங் டுகெதர்லாம் கொண்டு வந்துட்டாங்க. சுபஹான் அல்லாஹ். அது வந்து ஜஸ்ட் ஒரு பிளேஃபுல் ஆக்டாக எடுத்துக்கொள்கிறாங்க. விவாகரத்து என்பது கடைசி ஆப்ஷன் தாங்க இஸ்லாம் சொல்லக்கூடியது. ஆனால் இன்றைக்கி என்னது, ஈஸியாக விவாகரத்து என்பது ஒரு எளிய தீர்வு. விவாகரத்து என்பது ஒன்றுமில்லாத ஒரு மேட்ரு மாதிரி, சிம்பிள் மேட்டர் மாதிரி இன்றைக்கி எடுத்துக்கொள்கிறாங்க. ஸோ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டு விவாகரத்து கேட்பது. குழந்தைகளை அமானத்தாக அல்லாஹ் சொல்கிறது. ஆனால் குழந்தைகள் ஒரு சுமையாக என்ன சொல்லுது இன்றைய நவீன காலம் கற்றுக் கொடுக்குது.
மேலும் பெற்றோர்கள் தான் பாதுகாப்ப பாதுகாப்பாளர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் நவீன உலகத்தில் பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்க? சுயநலமானவர்களாக இருக்கிறாங்க. ஸோ பெற்றோர்கள் தினமும் சண்டை சண்டை போட்டுக்கொண்டே இருந்தாங்கன்னா குழந்தையுடைய அமைதி என்பது என்னது? அவன் இழந்துடுவான் அந்த இடத்துல. விவாகரத்து விவாகரத்துக்கு பிறகு தந்தையை மறந்துடுவான். கா தாய் வந்து என்ன செய்கிறா? குழந்தைக்கு விஷம் ஊற்றக்கூடிய பேச்சுக்களை பேசுகிறா, குறி குறிப்பாக அந்த தந்தையை பற்றி. இதனால் எவ்வளோ இளைஞர்கள் வந்து பெற்றோருடைய சரியான கைடன்ஸ் இல்லாமல் தவறான வழிகளில் கிரைம்ஸில் ஈடுபடுறாங்க. குடும்பம் என்பது ஒரு இஸ்லாமிய நிறுவனம் போல், அதை உடைக்காதீங்க, உடைஞ்சா அட்லீஸ்ட் குழந்தையாவது காப்பாற்றுங்க என்று சொல்லுது. ஏன் இந்த சூறால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து வானம், மழை, பிரபஞ்சம் இந்த பற்றிய ஆயத்துக்களை அவன் சொல்லிக்கொண்டே இருக்கிறான்? அல்லாஹ் சொல்ல வருவது என்ன? அல்லாஹு ஆலம், வானத்தை சமநிலையோடு சமநிலையுடன் நான் என்ன செய்கிறேன்? ஆக்கியிருக்கிறேன். மழையை அளவோடு இறக்குறேன். பூமி வந்து என்னது? ஒழுங்காக நடக்க செய்கிறேன். இதன் மூலியமாக பூமியோடைய சமநிலை பேணப்படுகிறது, அதனுடைய நிர்வாகம் சரியாக நடக்குது. அதனால் நீங்களும் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க, குடுங்க குடும்ப ஒழுங்கை காப்பாற்றுங்க, குடும்பத்தை சமநிலையுடன் நடத்துறதுக்கான வழிகளை செய்யுங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நினைவூட்டுகிறான் அவனுடைய ஆயத்துகள் மூலம். ஸோ சூரா தலாக் என்பது விவாகரத்துக்கான புத்தகம் கிடையாதுங்க. அது மட்டும் அல்ல, மாறாக குடும்ப பொறுப்பு, பெற்றோருடைய நற்செயல், குழந்தை பாதுகாக்கும் விஷயங்கள், இது பற்றி நினைவூட்டக்கூடிய ஒரு முக்கியமான சூறா. விவாகரத்து நடந்தாலும் திருமண பந்தம் உடைந்தாலும் குழந்தையுடைய உள்ளம் உடையக்கூடாது. அது ரொம்ப முக்கியத்துவம் எடுக்கணும். இன்று பலர் பேரண்ட்ஸ் வந்து இந்த விஷயத்தில் செல்ஃபிஷாக இருக்கிறாங்க, கஃப்லால், அதாவது ஹீட்லெஸ்ஸாக இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணுங்க.